Hi friends, welcome to Sanjana Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கோல்டு coin வச்சு எப்படி ஒரு சின்ன நகை தான் வாங்கியிருக்கேன். ஆனால் அதுவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி கோல்டு coin சேர்க்குறது நான் என்ன சேர்த்து வச்சுருக்கேன், சில்வர் coin என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து சரவணா லைட் பாக்ஸு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு 6 கிராமுக்கு வந்து நான் necklace வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 6 கிராம்ஸ் தான். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பேக் செயின் இல்லாமல் தான் நான் வாங்கியிருந்தேன். பேக் செயின் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிராம் தான் வந்தது. அப்போதைக்கு என்னால் அதுவே வந்து அஃபோர்ட் பண்ண முடியல. வெறும் நான் கோல்டு coin கொடுத்து அது மட்டும்தான் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா தாலியில் இருந்த காயின்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த காயின்ஸ் ப்ளஸ் அதெல்லாம் நான் வச்சுருந்த coin அதுவும் கொடுத்து தான் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ இது வந்து வெயிட் பார்த்துடலாம். இங்கே நம்மளனா பாருங்கள், இது வந்து கரெக்டாக 6 கிராம் தான் வரும். உங்கள் குழந்தைங்க இருக்காங்க. எனக்கு கழுத்து வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும், அதனால் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இல்லை உங்கள் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து வாங்கலாம். கரெக்டாக பாருங்கள், 6 கிராம் தான் இருக்கும். சரிங்களா? இது குழந்தைங்களாம் நல்லா வந்து நிறக்கவே இருக்கும், கழுத்து நிறைஞ்ச மாதிரியே இருக்கும். இது பேக் சைடில் பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் வந்து வரும். நீங்கள் வந்து நினைக்கலாம் இதில் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கே, இது வந்து போலாக இருக்குமோ, டக்குன்னு உடஞ்சிருமோ அப்படின்னு. அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், செயினுமே பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் பேக் செயின் வந்து எடுத்து போடணும். பேக் செயினும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து ஒரு நெக்லஸ்க்கு வந்து பேக் செயின் எடுத்துட்டிங்கன்னா அந்த திரும்ப திரும்ப போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. என் சிஸ்டருக்கு வந்து நிறைய necklace, அவளும் வந்து பேக் செயின்லாம் வாங்கலை. அவள் என்ன பிளான் பண்ணியிருக்கான்னா, ஒரே ஒரு பேக் செயின் மட்டும் வாங்கிட்டு, எப்படின்னா ஃபிஷ் லாக் வரும் பார்த்தீங்களா, ஃபிஷ் லாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, இப்படி சைடில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இப்படி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி வந்து ஒரே ஒரு பேக் செயின் வாங்கிட்டோம்னா எல்லா நெக்லஸ்க்குமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஏன்னா வந்து பேங்க்கில் தான் நம்ம மோஸ்ட்லி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பேங்க்கில் வைக்கும் போது இந்த ரிங்ஸ் வரும்போது அந்த ரிங்கு வந்து கொஞ்சம் கழட்டிக்கிறாங்க, அதனால் தெரிய மாட்டேங்குது. அதனால் நம்ம பேக் செயின் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் இந்த ஜுவல்லை மட்டும் பேங்க்கில் வச்சோன்னா நம்மளுக்கும் சேஃப்டாக இருக்கும். ஸோ அதனால தான் பேக் செயின் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பேக் செயின் நான் வாங்கினா போதும், என்ன ஜுவல்ஸ்க்கு வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். இந்த இது பாருங்கள், நல்லா கழுத்தில் போட்டால் நல்லா நிறைக்கவே இருக்குது. அதாவது என்கிட்ட எதுவுமே இல்லை, என்கிட்ட வந்து ஒரு நெக்லஸே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா நான் வந்து அந்த ஸ்டேஜில் தான் வாங்கினேன், என்கிட்ட நெக்லஸே கிடையாது, அப்படி வாங்கின necklace தான் இது. அந்த மாதிரி ஒரு நகை கூட கிடையாது, எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து பேங்க்கில் வைக்க பார்க்காதீங்க, ஏன்னா அது ரொம்ப வெயிட்டு கம்மி. அதே மாதிரி நீங்கள் எங்கன்னா போனாலும் போடுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி நகையை வந்து பேங்க்கில் வைக்காதீங்க. இது வந்து ரொம்ப நகையே இல்லாதவங்க இந்த மாதிரி வந்து ரொம்ப லைட் வெயிட்டில் ப்ரிஃபர் கண்டிப்பாக பண்ணலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நானே வந்து ஒரு 3-4 டைம்ஸ் போட்டுட்டேன் வாங்கினதுலேருந்து. ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் வந்து நிறைய காயின்ஸ்லாம் வந்து வாங்கி சேர்த்து வச்சு அப்படி தான் வந்து வாங்கினேன்.
இப்போ coin வந்து நான் என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காமிச்சிடுறேன். ரொம்ப காயின்லாம் வந்து என்கிட்ட கிடையாது. coin வந்து பார்த்திங்கன்னா நான் மியா பை தனிஷ்கில் தாங்க வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா 0.5 கிராம்ஸு ஒன்று ஒன்று ரெண்டும் சேர்த்தே வந்து 1 கிராம் தான். 24 கேரட் தான் வந்து வாங்கியிருந்தேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 22 கேரட் coin வச்சுருக்கோம் அப்படின்னா அது திரும்ப நம்ம மாற்றும் போது அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலாக நகை எடுத்துக்கலாம். ஆனால் வேஸ்டேஜ்லாம் வரும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து சரி கொஞ்சம் அமௌண்ட் கூட இருந்ததுன்னா வேஸ்டேஜும் கம்மியாகுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை வந்து நான் கொடுத்தேன்னா 1 கிராம் coin எடுத்துகிட்டு 1 கிராமுக்கு எதனா வாங்கிட்டு கூட வந்து வேஸ்டேஜும் கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் நான் 24 கேரட் வந்து வாங்கியிருந்தேன். இது மியா பை தனிஷ்கில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு 3 மாதத்துக்கு மேலே இருக்கும். நான் வந்து இதை ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது இது வந்து இருக்குது. இப்போ சில்வர் காயின்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய சில்வர் காயின்லாம் வந்து வச்சிடலங்க. என்கிட்ட இவ்வளோ சில்வர் காயின்ஸ் 3 தான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் படம் போட்டது. இதுதான் வந்து லாஸ்ட்டாக வந்து வந்தது. இங்கே பாருங்கள், 5 grams pure silver 999 அப்படின்னு போட்டு மார்க் போட்டே வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? பெருமாள் படம் போட்ட சில்வர் coin ஒன்று. இது வந்து 5 கிராம் தான். இது சில்வருமே வந்து நான் வந்து கம்மியாக இருக்கும் போது ஒரு 100 ரூபா, 102 ரூபாலாம் இருக்கும்போது கூட பார்த்துட்டு இருந்தோம். 85 ரூபா இருக்கும்போது கூட எனக்கு தெரியும். ஆனால் வந்து அப்போல்லாம் வந்து வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு இல்லை. இப்போ தான் வந்து அது ஏற ஏற தான் வந்து வாங்கணும் அப்படின்ட்டே வாங்குறேன். இது வந்து என் பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து வீட்டில் அம்மா பாட்டிலாம் காசு கொடுத்துருந்தாங்க. சரி அந்த காசு வந்து எதுக்கு வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஞாபகமாக இருக்கட்டும்னு ஒரு காயினாக வந்து வாங்கி வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 2% வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க சரவணா எலைட்டில். 10 கிராம் இது. இது ரெண்டும் வந்து பாரு. இது வந்து பார்த்திங்கன்னா coin மாதிரி வரும். இதுவும் வந்து 999 தான். இது தனிஷ்கில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் இப்போ தான் வந்து இது சேர்க்கவே ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா சில்வர் ரேட் ஏற ஏற தான் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதே வந்து தோணுது. எல்லாருக்குமே வந்து இருக்கும் பார்த்தீங்களா ட்ரீமுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி என்னோடய ட்ரீம் வந்து வீடு கட்டுறது. அப்படி வீடு கட்டினேன்னா நான் வந்து சில்வரில் வந்து வெளியில் வந்து 2 குத்து விளக்கு வச்சு ஏற்றணும் அப்படின்னு ஆசை. ஸோ அதனால் வந்து குத்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் 1 கிலோ வந்துடுது. அந்த 1 கிலோ வந்து வாங்க முடியுமா அப்படின்னா பெரிய கொஷின் மார்க்கு தான். ஸோ அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து வாங்கி சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி வச்சுருக்கேன். அதனால் எப்போல்லாம் வந்து எதனா எப்படின்னா இது முன்னெல்லாம் எக்ஸ்ட்ராவாக எதனா காசு கிடச்சிதுன்னா அதை வந்து இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 கிராம் coin மட்டும்தாங்க வச்சுருக்கேன். நான் ரொம்ப நிறையலாம் வந்து வச்சிடல. நிறைய பேர் வந்து 100 கிராம்ஸ் பார்லாம் வச்சுருக்காங்க. 100 கிராம்ஸ், 250 கிராம்ஸ், 500 கிராம்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இன்னும் அந்த அளவுக்குலாம் போகல. ஓரளவுக்கு கடன்லாம் அடைஞ்சிருச்சுன்னா சீக்கிரமாக வந்து அந்த மாதிரியும் வாங்கி சேர்த்து வச்சுடுவேன். ஸோ இதுதான் வந்து நான் இப்போதைக்கு வச்சுருக்க சில்வர் காயின்ஸ். இது வந்து கோல்டு coin. 1 கிராமுக்கு வந்து கோல்டு coin இருக்குது. இது வந்து சில்வர் coin இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கூட நீங்கள் வந்து சேர்த்து வைக்கலாம். அதாவது Nothing is better than something சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான். ஒன்றுமே வாங்காமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று வாங்கி வைக்கிறது நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து யூஸ் ஆகும். ஸோ அதுதான் நான் வந்து நம்புவேன் எப்போவுமே. உங்களுக்கும் வந்து நீங்களும் எப்போல்லாம் காசு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து coin சேர்த்து வைக்கிறது மூலமாக நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு நகை எடுக்கிறதுனா கூட இந்த மாதிரி நகையை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். லைட் வெயிட்டாக இருக்கே எப்படி எடுக்கிறது அப்படிலாம் வந்து யோசிக்க வேண்டாம். நிறைய பேர் நகை நிறைய வச்சுருப்பீங்க, அவங்களுக்குலாம் வந்து பிரச்சனை இல்லை. நகையே இல்லைனா தான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அவங்களுக்காக சொல்கிறேன் நான். இந்த மாதிரி குட்டியாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து நல்லாவே யூஸ் ஆகுது. இல்லை நான் வந்து எனக்கு வந்து அவ்வளோ எடுக்காது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1.5 சவரனில் கூட பார்க்கலாம். 1.5 சவரனில் கூட நல்லா அழகாக அழகாக இருக்குது. இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. ஸோ அவ்வளோதான் சிஸ்டர் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு ஒரு ஹைப் கொடுத்துருங்க இந்த வீடியோக்கு. இந்த மாதிரி குட்டி குட்டி சேவிங்ஸ் எல்லாமே நான் உங்களோட எப்போவுமே ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். Bye, take care, happy savings.